இந்து மத பிரபஞ்ச கோட்பாட்டில் மதம், அறிவியல், தத்துவம் ஆகியவை ஒன்றோடொன்று பின்னி பிணைந்து பிரிக்க முடியாத ஒரே முழுமையாக விளங்குகின்றன. இது மனித வரலாற்றில் தோன்றிய மிக பழமையான கருத்துக்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோட்பாடு பிரபஞ்சத்தின் இயல்பையும் மனிதன் அதில் கொண்ட இடத்தையும் ஆழமாக விளக்குகிறது. இந்து பிரபஞ்சவியல் பிரபஞ்சத்தின் அமைப்பு மற்றும் ஒழுங்கை மட்டும் அல்லாமல் மனிதனின் ஆன்மீக பயணத்தையும் வழிநடத்துகிறது. இந்த சூழலில் பிரபஞ்சவியல் மற்றும் மதம் இரண்டும் ஒன்றை ஒன்று பூர்த்தி செய்யும் அடிப்படை அம்சங்களாக இந்து மதத்தில் விளங்குகின்றன. இந்து பிரபஞ்ச கோட்பாட்டின்படி பிரபஞ்சம் முடிவில்லாத சுழற்சிகளில் தொடர்ந்து உருவாகியும் அழியவும் செய்கிறது. இந்த சுழற்சிகளே காலத்தின் குறிப்பிட்ட கட்டங்களாக யுகங்கள் என அழைக்கப்படுகின்றன. அவை சதியுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம் என நான்கு. ஒவ்வொரு யுகமும் ஆன்மீக உணர்வு மற்றும் சமூக ஒழுங்கின் வேறுபட்ட நிலைகளை பிரதிபலிக்கிறது. இந்த சுழற்சி நேர கருத்து பிரபஞ்சம் எப்போதும் மாற்றம் அடையும் நிலையில் இருப்பதை வலியுறுத்துகிறது. ஒவ்வொரு மாற்றமும் அதற்கு முன் இருந்த நிலையின் அடையாளத்தை தன்னுள் கொண்டிருக்கும். இந்து பிரபஞ்சவியலின் மையமாக இருப்பது Brahman என்ற கருத்தாகும். Brahman என்பது அனைத்திற்கும் ஆதாரமான, இறுதியான பரம்பொருள் உண்மை. அது இந்து தத்துவத்தின் ஆழமான தத்துவ மற்றும் மேற்பொருளியல் அடித்தளமாக விளங்குகிறது. பிரம்மாவின் வெளிப்பாடுகளாக கருதப்படும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் படைப்பு, காப்பு, அழிவு ஆகிய செயல்களை மேற்கொள்கின்றனர். இம்மூவரும் பிரபஞ்சத்தின் சுழற்சி இயல்பையும் அதன் நிலையான மாற்றத்தையும் குறிக்கின்றனர். இந்து பிரபஞ்சவியல் அறிவியலுடன் கூட ஆழமான தொடர்பு கொண்டது. பழமையான இந்திய நூல்கள் கணிதம், வானியல், இயற்பியல் போன்ற துறைகளில் மேம்பட்ட அறிவை கொண்டுள்ளன. இந்நூல்கள் கணித மாதிரிகள் மற்றும் வானியல் கண்காணிப்புகளை பயன்படுத்தி பிரபஞ்சத்தின் அமைப்பையும் செயல்பாடுகளையும் விளக்கியுள்ளன. பல நூற்றாண்டுகளாக இந்து அறிஞர்கள் அறிவியல் கண்டுபிடிப்புகளையும் மத நம்பிக்கைகளையும் இணைத்து பிரபஞ்சத்தின் சிக்கல்களை ஆராய்ந்து வந்துள்ளனர். மொத்தத்தில் இந்து மதத்தில் பிரபஞ்சவியல், மதம், அறிவியல் ஆகியவற்றின் ஆழமான தொடர்பு பிரபஞ்சத்தையும் மனித இருப்பையும் புரிந்து கொள்ளும் மிக பழமையான, முழுமையான அணுகுமுறைகளில் ஒன்றாக விளங்குகிறது. இந்து மதத்தின் புனித நூல்களான வேதங்கள், உபனிஷத்துக்கள் மற்றும் பிற பழமையான நூல்கள் உலகத்தின் தோற்றம், அமைப்பு குறித்த ஆழமான அறிவை வழங்குகின்றன. இந்நூல்கள் மதச் சடங்குகள் மற்றும் நெறி போதனைகள் மட்டுமல்லாமல் பிரபஞ்சவியல் மற்றும் தத்துவ அறிவையும் கொண்டுள்ளன. வேதங்கள் இந்து மதத்தின் மிக பழமையான, மிக புனிதமான நூல்கள். அவை ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம். இவை பிரபஞ்சத்தின் படைப்பு, தேவர்களின் இயல்பு, மனிதன் பிரபஞ்சத்தில் கொண்ட இடம் ஆகியவற்றை விளக்குகின்றன.
வேதங்கள் தெய்வீக ஞானமாகக் கருதப்படுகின்றன. அவையே இந்து பிரபஞ்சவியலின் அடித்தளம். உபனிஷத்துக்கள் வேதங்களின் இறுதி பகுதியானவை. இவை Brahman மற்றும் ஆத்மா என்ற கருத்துக்களை ஆழமாக ஆராய்கின்றன. Brahman பிரபஞ்சத்தின் இறுதியான உண்மை. ஆத்மா தனி ஆன்மா. உபனிஷத்துக்கள் பிரம்மனும் ஆத்மாவும் ஒன்றே என்றும் அந்த ஒன்றுத்தன்மையே அனைத்திற்கும் அடிப்படை என்றும் போதிக்கின்றன. இந்து பிரபஞ்ச கோட்பாட்டின்படி பிரபஞ்சம் பல அடுக்குகளாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு அடுக்கும் வேறுபட்ட இருப்பு நிலைகளை குறிக்கிறது. அவை பூலோகம் பூமி, புவர்லோகம் இடை உலகம், ஸ்வர்லோகம் தேவலோகம். இந்த அமைப்பு பிரபஞ்சத்தின் சிக்கலான பல பரிமாண இயல்பை வெளிப்படுத்துகிறது. காலம் கூட சுழற்சிகளாகவே பார்க்கப்படுகிறது. நான்கு யுகங்கள்: சத்திய யுகம் தங்க யுகம், திரேதா யுகம் வெள்ளி யுகம், துவாபர யுகம் வெண்கல யுகம், கலியுகம் இரும்பு யுகம். ஒவ்வொரு யுகமும் ஆன்மீக நெறிநிலைகளின் மாற்றத்தை குறிக்கிறது. இது பிரபஞ்சத்தின் தொடர்ச்சியான படைப்பு அழிவு சுழற்சியை வெளிப்படுத்துகிறது. இந்து பிரபஞ்சவியல் ஆன்மீக உலகமும் பொருட்டுலகமும் தெளிவாக பிரிக்கப்படுகின்றன. பொருட்டுலகம் நாம் அனுபவிக்கும் உடல் சார்ந்த உலகம். இது காலம், இடம் ஆகியவற்றால் கட்டுப்பட்டது, எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். சம்சாரம் பிறப்பு, வாழ்க்கை, மரணம், மறுபிறப்பு என்ற சுழற்சி. கர்மா ஒருவரின் செயல்கள் அவரது எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த உலகம் ஆன்மாவின் ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு நிலையம் மட்டுமே. ஆன்மீக உலகம் முடிவற்ற, காலமற்ற உண்மை. அது பரம அமைதி, ஆனந்தம், ஞானத்தின் உறைவிடம். அதன் உச்சநிலை Brahman பரமாத்மா. இந்நிலையில் தனி ஆத்மா பரம்பொருளுடன் ஒன்றாகிறது. யோகா, தியானம் போன்ற ஆன்மீக சாதனைகள் உலக மாயையிலிருந்து விடுபட்டு உண்மையை உணரச் செய்கின்றன. இந்து பிரபஞ்சவியல் ஆன்மீக உலகமும் பொருட்டுலகமும் ஒன்றை ஒன்று பிரதிபலிப்பதாக கூறுகிறது. பொருட்டுலகில் உள்ள ஒவ்வொன்றுக்கும் ஆன்மீக உலகில் ஒரு இணை உள்ளது. இந்த பரஸ்பர தொடர்பே பிரபஞ்ச ஒழுங்கை நிலைநிறுத்துகிறது.